காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக வா வா கண்மணியே. வீசும் காற்றில் தூசியானேனே, உன்னை எங்கோ மனம் பேச உள்ளம் நொந்தேனே. நாம் ஒன்று சேரும் வருங்காலம் உருவாகும், ஜென்மங்கள் ஈரேழும் நாம் வாழ்வதை தடுத்திட முடியாது. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. பிரித்தாலும் பிரியாதே நம் காதல் அழியாதே, வரும் தடைகளை உடைத்திடு உறவுக்கு வழிகொடு வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. காதல் பிரிவென்றால் உள்ளம் துடிக்கிறது, அதை காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறதே. தீயாய் உணர்வெங்கும் என்னை சுடுகிறது, உன்னை தேடும் கண்கள் கண்ணீர் வடிக்கிறதே. உன்னோடு நானும் நிழலாக வருவேனே, உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. பிரித்தாலும் பிரியாதே நம் காதல் அழியாதே, வரும் தடைகளை உடைத்திடு உறவுக்கு வழிகொடு வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே.